அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூன் 9ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 26ஆம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது தனுசு, மூன்றாவது மிதுனம். நல்ல பணம் வரக்கூடிய பிராப்தம் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா ரிஷபம், Magaram, Kanni. எல்லாத்துலயுமே மோரல்லஸ் ஓகே, கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல Kadagam, விருச்சிகம், மீனம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள், தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். குழந்தைகளுடைய சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப நீங்க ஏற்றத்தையும் மன சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய நாள். பக்குவமாக இருந்து ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய நாள். பெரிய கௌரவம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் பிங்க் நிறம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த நாள் கடன் தீரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர் இந்த நாள் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கக்கூடிய எண்ணம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். ஒரு காரியத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த காரியம் ஜெயிக்காம விடாது, அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். எதுலையுமே நீங்க நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. புதுசா நீங்க எடுக்கிற காரியமாகட்டும் எதுலேயுமே ஒரு நம்பிக்கையோட நாணயத்தோட ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம், மிகப்பெரிய வெற்றி, பரிபூர்ணமான சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இது வந்து நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாமே நல்ல சந்தோஷத்தோட, மன மகிழ்ச்சியோட, திருப்தியோட, கொடுக்கல் வாங்கல்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேன்மையான விஷயங்கள், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, நமக்கு சாதகமாக எல்லாமே நமக்கு ஏற்பவாறு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே நீங்க ஒரு விஷயத்துல நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கும். நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும். இது நடக்காது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. நமக்கே ஏற்பவாறு நம்ம நினைச்ச மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால வந்து இந்த நாள் வந்து ரொம்ப நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க, அமோகமான வெற்றியை பார்ப்பீங்க. குடுக்கல் வாங்கல்லேருந்து எல்லாமே பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் காசுக்கு தட்டுப்பாடே கிடையாது. அருமையான காசு பணத்துக்குரிய பிராப்தம், எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பிராப்தம், குடும்பத்துல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கே சாதகமாக நடக்கும். அமோகமான நாள். நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு பயங்கர மரியாதை இருக்கும். நம்பிக்கை உருவாகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியத்திலையும் வெற்றி ஏற்படும். நம்பிக்கை உண்டு, பொறுப்பு உண்டு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க மேல ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அபாரமான திருப்தியும் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, அபாரமான மேன்மை, சந்தோஷம், மிகப்பெரிய திருப்தி, எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. சுப செலவுகளும் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், அபாரமான திருப்தி, மிகப்பெரிய மேன்மை, லக்கு வந்து பயங்கரமா ஃபேவர் பண்றது, அதிர்ஷ்டங்கள் கை கூடுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது. அருமையான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% வேலை கிடைக்கும். வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையோடைய ஆர்டர் வரும். நிறைய பேருக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வரும். ரொம்ப சாதகமாக நீங்க நினைக்கிற மாதிரியே எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஜஸ்ட் பிளான் பண்ணா போதும், அது நடந்து முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு பெரிய ஒரு வெற்றி, அமோகமான மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிகப்பெரிய வெற்றி, அபாரமான மேன்மை, எந்த விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், அசாத்தியமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாராகியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஒண்ணுல கொஞ்சம் அஜீரண கோளாறு இருக்கும், சம்டைம்ஸ் புரிதல் கம்மியா இருக்கும். ஆனா நீங்க எடுத்த காரியங்களாட்டும் செய்ய வேண்டிய விஷயங்களாட்டும் ரொம்ப சந்தோஷமா ஈஸியா முடிப்பீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி அவன் துரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.